Hi friends, welcome to Varunesh sai YouTube channel. நான் என் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போக ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இப்போ இருக்க பசங்கள்லாம் இதெல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் நான் என் பசங்களுக்கு இதுதான் வாங்கி கொடுக்குறேன். இது வந்து அத்திப்பழம், உலர்ந்த அத்திப்பழம், உலர்ந்த திராட்சை, பதப்படுத்தின நெல்லிக்காய், பாசிப்பருப்பு உருண்டை, ஆப்பிள் ப்ளஸ் ஈச்சம்பழம். இது வந்து குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. ஈச்சம்பழம் வந்து பேரிச்சம்பழத்துக்கு முந்தின ஸ்டேஜு. குழந்தைகளுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு நாலு பீஸ் வச்சு விடுங்க. இதுலேயும் அவ்வளோ சத்து இருக்குது, நிறைய சத்து இருக்குது. அப்படியே டேரெக்டாக குழந்தைகளுக்கு இதெல்லாம் கிடைக்கும். பசங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட்டு, லேஸு, இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியானதை வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. Thank you.